இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. இன்று ஒரு சிறப்பான ஆசனம் செய்து காமிக்க இருக்கிறோம். முதல் சுற்றில் ஒரு 10 அல்லது ஒரு 15 எண்ணிக்கை செய்து முடித்துவிட்டு இரண்டாவது சுற்று செல்ல இருக்கிறோம். இரண்டாவது சுற்று செல்வதற்கு முன்னால் ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பழம் மட்டும் மரம்லாம் நான் உட்காந்துருக்கேன்னா இது பின்பக்கமே இருக்குது. உங்களுக்கு நேரடியாக காமிக்க போகிறோம். அதனோட பலன், காய், பூ, அதனோட பலன்கள் அனைத்தையும் இன்னைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது ஏகபாத குண்டலி ஆசனம் செய்து காமிக்க இருக்கிறோம். 2 சுற்றுகள் செய்து காமிக்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் சில உடலிழக்க பயிற்சிகள் செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இப்படி இப்படி ரைட்டு தூக்குற மாதிரி 1 2 3 4 5. கால்களை இப்படி 1 2 3 4 5. இப்பொழுது யோக நிலைக்கு செல்ல இருக்கிறோம். எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10. போதுமான அளவு.
ஆசனத்தை மெதுவாக தளர்த்திவிட்டு இரண்டு கைகளிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு. இன்று பார்க்கக்கூடிய பழம் கொடுக்காப்புளி பழம். கிராமத்தில் நிறைய அந்த மரங்கள்லாம் இருக்கும். அந்த பழத்தை பற்றி பழங்களை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம் ஆசிரியர் வர்ணனையில். இப்போ நேரடியாக கிட்ட போய் அந்த பழம், காய், பூ எல்லாத்தையும் பார்க்க இருக்கிறோம்.
வாங்க அர்ஜே, இப்போ அந்த பழம் பூ காயை பற்றி எல்லாத்தையும் கரெக்டாக தெளிவாக சொல்லிவிடுவோம் மக்களுக்கு. அந்த மரத்தோட இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபுல்லாகவே கரெக்டாக இப்போ இது பண்ணுறோம், ஜூம் பண்ணி காட்டிடுறோம் எல்லாத்தையுமே. உங்கள் கிட்டக்க கொண்டு போய் அருகாமையில் எப்படி அந்த பழம் சாப்பிட்றது, காய் எப்படி இருக்கும், அதோட செடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக காட்டுறோம் உங்களுக்கு. இதுதான் மரம். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஆடுதுறை இயற்கை மருத்துவ சோலையில் தான் இருக்குது. இதை கவனிச்சிங்கன்னா ஒரு 3 வருஷத்தில் அந்த மரத்தோட ஒரு 20 அடி ஆக்கிரமிச்சிருக்கு. அதாவது 20 அடி சுற்றளவில் அந்த மரத்தை ஆக்கிரமித்து செடிகள் வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா பூவும் காயுமா இருக்குது. பூ காய் பிஞ்சு எங்களுக்கு கனிகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்குது இப்போதைக்கு. இந்த அதை பற்றி காட்டும்போது அவ்வளோ சந்தோஷப்படுறோம். ஏன்னா எங்கள்கிட்ட நாங்களும் வச்சு நாங்களும் வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறத மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அதில் கொஞ்சம் முள்ளுலாம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அந்த இதுக்குள்ளார போகும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய் பிஞ்சு பூ, அதில் பூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக கொண்டாந்து காட்ட பாருங்கள். ஒரு பூ ஆர்ஜி அவர்கள் கைவண்ணத்தில் அந்த பூவை காட்டப்படுது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் வீடியோ உங்களுக்கு எங்களால் ஓரளவுக்கு தான் காட்ட முடியும். எங்கள்கிட்ட உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு இன்னும் நல்லாவே உங்களுக்கு காட்ட முடியும்னா வேறு ஒருத்தர் காட்டும்போது நல்லா பார்த்துங்க. இதோட பூ இப்போ காய் பாருங்கள், இதோட பிஞ்சு பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். சொட்டுன்னு சொல்லுவோம், அப்படியே சொட்ட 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 விளைஞ்சிருக்கு, அப்படியே அவ்வளோ விளைஞ்சிருக்கு. ரைட்டு, இதை பார்த்துட்டிங்களா? இதெல்லாம் பிஞ்சு, அதிலே பூவும் காட்டியிருக்கோம், அந்த இதுலேயே பூ இருக்குது. இப்போ பாருங்கள் அந்த காய் எவ்வளோ கீழே பாருங்கள், மரம் பாருங்கள், எங்களில் உடஞ்சிருச்சு. அந்த கிளை வந்து வெயிட்டில் உடஞ்சிருச்சு. அந்த கிளை உடஞ்ச இடத்துல கீழே வந்து காய் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அந்த காய் அப்படியே பிச்சுக்கலாம் ஜி, பிச்சுக்கிறேன்னா பிச்சுங்க அப்படியே. பாருங்கள் எப்படி அது முத்திருச்சு, அதோட காய் முத்திருச்சு, வெடிச்சிருக்கு பாருங்கள் அந்த இடம் வெடிச்சு. ரைட்டு. இப்போ இந்த காய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்களை செய்யுது. இங்கே பாருங்கள், அடுத்தது இருக்க கலர், இந்த பாருங்கள், இந்த கலர் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலரை தொட்டு பாருங்கள் அஜய், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த காயை பாருங்கள், அழகாக காட்டுறோம் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு காய் இருக்குது பாருங்கள் ஜெய், முத்தலாக இருக்குது பாருங்கள், பிச்சுக்கலாம் பாருங்கள். அதை பார்த்தீங்களா, பிச்சிங்களா? அதை வெடிச்சு காய் வந்து முத்திடுச்சுன்னா வெடிச்சிருங்க, அந்த காய் வெடிச்சிரும். ரோஸ் கலரில் சில நேரத்தில் அந்த காய் உள்ளார இருக்கும், நல்லா இந்த மாதிரி சிகப்பாக இருக்கும். ரோஸ் வெடிச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்னொரு காய் பிக்கிறார் பாருங்கள், எவ்வளோ முத்தலாக இருக்குது பாருங்கள். அந்த காயை பாருங்கள். பிச்சிருங்க கேஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிய்ங்க. பார்த்து முள் இருக்கும், கவனமாக பிக்கணும்.
பழம் பழம்
எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் அதை. பிக்கும்போது பாருங்கள் எவ்வளோ கவனமாக பாருங்கள், வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ வெடிச்சு அழகாக இருக்குது பாருங்கள்.
வெடிச்சிருக்கு வெடிச்சிருக்கு.
இடம் விட்டுருங்க ஜி, அதை விட்டுட்டு வாங்க, உங்கள் கையில் குத்திக்காமல் வாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு இடத்துல ஏற்கனவே யாரோ உடச்சி சாப்பிட்ருக்காங்க. நல்லா கவனிங்க, ஏற்கனவே உடச்சி சாப்பிட்டது அதில் ஒன்று இருக்குது, அது எவ்வளோ வெடிச்சிருக்கு பாருங்கள். அதை பற்றி பார்த்துங்க நல்லா. கவனிங்க ஜி, உடச்சிங்க, கையில் உடச்சிங்க எல்லாத்தையும். நமக்கு இதை உடச்சி இன்றைக்கி எல்லோரும் காட்டுவோம். அன்றைக்கி தின்னு காட்டணுங்கிறத உடச்சிட்டு இருக்கோம், பிச்சு காட்டுறோம் உங்களுக்கு. அடுத்து காய்கள், அந்த மரத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய கொடிகள் எவ்வளோ மரம் இருக்குது பாருங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், முத்தி இருக்குது. இது வந்து இன்னும் ஒரு 2-3 நாளில் இதோட வெடிச்சு வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது தெரியும், அதை வெடிச்சு 2-3 நாளில். அடுத்து இப்போ உங்களுக்கு வந்து எறும்பு வந்து திங்கிதுன்னா ஒரு செடியை பாருங்கள், கவனமாக இருங்க. இந்த எறும்பு வந்து ஒரு செடியில் வந்து திங்கிதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இந்த இடம் இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் இந்த செடி இருக்குது பாருங்கள். இதில் எறும்பு மேய்ஞ்சிருந்துச்சு. இந்த எறும்பு இப்போது கொஞ்சம் நவுந்துருக்கு, இந்த இடத்துலேருந்து உள்ளார போய் நிற்கிது. அதெல்லாம் உங்களுக்கு சரியாக காட்ட முடியல. எறும்பு வந்து இந்த செடி பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இங்கே இருக்குது. அதோட பாருங்கள் அப்படியே மரம் பாருங்கள் எவ்வளோ தூரம் காட்டுற பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளையை பார்த்துக்கிட்டே இருங்க. எவ்வளோ தூரம் அந்த மரம் பாருங்கள் இப்படி இருக்குது. அந்த மரத்தோட அடி பாருங்க எவ்வளோ விழுது, எவ்வளோ தூரம் காட்டியிருக்கு பாருங்கள். இவ்வளோ தூரம் வந்திருக்கு. அந்த இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒரு 15 மீட்டர் அளவுக்கு அந்த மரத்தை இது பண்ணியிருக்குங்க. சுற்றளவில் அந்த 15 அடி மரம், அந்த மரத்தில் நுனியில் உள்ள டேஸ்ட்டை அறிஞ்சு வந்து சாப்பிடுதுங்க. பாருங்க எவ்வளோ தூரத்தில் இருக்கு பாருங்க, தனியாக இருக்குது. அந்த இடத்துல சாப்பிடுது. அதை பிச்சிருங்க ஜெய், அதில் எறும்பு இருக்குந்தா பரவாயில்ல பிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ எறும்பு திங்கிதுன்னா ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எறும்பு எவ்வளோ காய் வச்சுருக்கோம் பாருங்கள்.
உள்ள ரோஸ் கலராக இருக்குது.
ரோஸ் கலரில் இருக்குதா காட்டுறான் பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ரோஸ் கலரில் அதோட செடி இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதில் உங்களுக்கு அதோட பலன்களை கரெக்டாக சொல்லிடுறோம். கிராமத்து பழம் தான். இப்போ இந்த எறும்பு வந்து திங்கிதுன்னா எவ்வளோ பெரிய விஷயங்களை அனுசரிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த காய் மரம்லாம் காட்டிட்டோம் இல்லைங்களா. இன்றைக்கி உங்களுக்கு மப்பாக இருக்கிறனால உங்களுக்கு நல்லாவும் காய் காட்ட முடியுது, எங்களால் ஃப்ரீயாக இது பண்ண முடியுது. இவ்வளோ பெரிய விஷயங்க. இந்த சோலையில் எங்கள் சோலையில் வளர்ந்த 3 வருஷத்தில் காய்க்கக்கூடிய மரமாகவே இருக்குது. நல்லா முத்தி இருக்குது பாருங்கள். நாங்கள் உங்களுக்கு காயெல்லாம் காட்டும்போது முத்தின காய்களை நிறைய காட்டுறோம். அதில் எவ்வளோ பெரிய விஷயங்கள் இதெல்லாம் முத்தி இருக்குது பாருங்கள். ஒரு காயோட நீட்டை கிட்டத்தட்ட ஒரு அரை அடி 6 இன்ச்சு அளவுக்கு அதோட இது இருக்குங்க. பிரித்து பார்த்தோன்னா 6 இன்ச்சுலேருந்து 8 இன்ச்சு வரைக்கும் இருக்குங்க. ஒரு காய் செடி பூ அப்படி இருக்குது. அது அவ்வளோ காய்கள் நிறைய காய்க்குது. நல்ல விஷயங்க, நல்ல பழங்களை அதுலேருந்து பார்க்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முட்கள் உள்ள மரம் இது வரைக்கும் இதில் முட்கள் இருக்குது. இதில் பெரிய அடிமரம், அதெல்லாம் முட்கள்னு சொல்லுவோம்ல, கையில் குத்திடும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, கொஞ்சம் கடுக்குங்க, அவ்வளோதான், சரியாயிடும். ஆனால் அதெல்லாம் அக்கு பெஞ்சு மாதிரி தான். இந்த மரத்தோட இது அக்கு பெஞ்சு மாதிரி தான். இந்த மரத்தோட இது வந்து இப்படி தான் இருக்கும். அடிமரம் வந்து இப்படி தான் இருக்கும். பார்த்துங்க, மரம் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இதை பற்றியான விஷயங்களை முழுமையாக உங்களுக்கு காட்டிட்டோம். எவ்வளோ தூரம் காட்ட முடியுமோ காட்டிட்டோம். இப்போ அந்த பழத்தை திங்கிறதுக்கான விஷயங்களை உங்களுக்கு ஒன்று உட்காந்து செய்ய சொல்கிறேன். சார் எப்படி திங்கிறாங்க அப்படின்னு உரிச்சு எப்படி தர்றாங்க, அதில் விதைகள் எப்படி இருக்குன்னு காட்டுறோம். அந்த மரம் செடிகள்லாம் பார்த்துங்க, கொடிகள்லாம் பார்த்துங்க. உங்களுக்கு அடியில் தான் பின்பக்கம் தான் இருக்குது அந்த மரத்தையே காட்டியிருக்கோம். சரிங்களா? எங்கள்கிட்ட இன்னொரு கொடுக்காப்புளி மரம் இருக்குது. இஞ்சி இந்தாண்ட பக்கம் அடுத்த மரம் காட்டியிருக்கோம் பாருங்கள். இது வந்து அடுத்த மரம். வாங்க கவனமாக இப்போ ஆர்ஜி அவர் வந்து உட்காந்துட்டாரு. உட்காந்த பிறகு உங்களுக்கு அதை பற்றியான விஷயங்களை சொல்ல சொல்கிறேன். அதுக்கு உட்கார வச்சு உங்களுக்கு இது வந்து அடுத்த மரங்க, எங்கள்கிட்ட உள்ள அடுத்த மரம் பாருங்க. ரெண்டாவது அது ஒட்டியே ஒரு 25 மீட்டர் இருந்தாண்டா ஒரு இன்னொரு மரத்தை வச்சுருக்கோம். அந்த மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் ஒரு சோலை. அப்படியே ஒரு உங்களுக்கு ஒரு சோலட்டை காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ தூரம் விஷயங்களை உங்களுக்காக 360 டிகிரி வியூவில் எங்கள் சோலை அப்படியே ஆடுதுறை இயக்க மருத்துவ சோலை. இதை தாங்க வளர்ச்சிக்காக நிதிகள்லாம் கேட்குறாங்க. உங்களால் முடிஞ்சால் உதவிகள் இருந்தால் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இவ்வளோ விஷயங்கள், அதாவதுங்க நெல்லி மரம், மாமரங்கள், அடுத்தது தென்னை மரங்கள் எல்லாமே வச்சு வளர்த்துட்டு இருக்கோம். பனைமர கொட்டைகள் போட்டு பனைமரம்லாம் வளர்ந்துட்டு இருக்காங்க. அங்கேயும் பனைமர கொட்டைகள்லாம் போட்டு பனைமரம்லாம் வளர்ந்துட்டு இருக்குது. அது கிட்டக்க போய் பாட்ட முடியல, எங்களுக்கு பனைமரம் இருக்குது, நேரம் வளர்ந்துகிட்டே இருக்குது. அதனால தான் சரி இவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், கருவேப்பிள்ளை, அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த சோலையை பற்றி நிறைய காட்டணும், நிறைய மறுபடியும் காட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிகிட்டே வரோம். உங்களுக்கு எவ்வளோ தெளிவாக சொல்ல முடியுமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிடுறோம். இப்போ இந்த பலனை பற்றி பார்க்கும்போது கொடுக்காப்புளிங்கிறது கிராமத்து பழங்க. கிராமத்தில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பழம் வந்து கொடுக்காப்புளிங்க. யாரும் எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு கொடுக்காப்புளி மரத்தை வளர்த்து இது பண்ணியிருக்கோங்க. அந்த விஷயத்த நாங்கள் பெருமை கொள்கிறோம். அந்த கொடுக்காப்புளிங்கிற மரத்தை நாங்கள் உணவு உங்களுக்காக சேர்க்கும்போது மிகப்பெரிய சிறந்த விஷயங்களை நாங்கள் செய்கிறோங்க. இந்த கொடுக்காப்புளியை பற்றி உங்களுக்காக நாங்கள் சொல்லணும்னா அவ்வளோ விஷயங்களை சொல்ல முடியும். இந்த கொடுக்காப்புளி மரத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அதை பற்றி சொல்லிடுறோங்க. இந்த கொடுக்காப்புளியில் என்ன சத்து இருக்குது? எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. என்ன இருக்குது? எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. அதுதாங்க மெயின் விஷயம். வாழ்க்கையில் எல்லாத்தையுமே எதிர்க்கிற தன்மை இருக்குங்க. அந்த விஷயம் இருக்குது. இந்த கொடுக்காப்புளி பற்றி ஃபுல்லாக பார்க்கணுன்னா அவ்வளோ விஷயங்களை இப்போ சொல்லிகிட்டே இருக்கிறோம். அந்த விஷயங்களை சொல்லிடுறோம். கொஞ்சம் நிறைவாக சொல்லணுங்கிறத மனிதனோட ஆசை. அதனால் நம்மளை பொறுத்தளவுக்கு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடணும். எதாக இருந்தாலும் நம்மளை பொறுத்தளவுக்கு சொல்லி முடிச்சிடணும். எப்போதுமே நான் வந்து எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பேன். அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். சரி, இந்த கொடுக்காப்புளி தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா என்ன ஆகும்னா உடலில் வாத நோயே ஏற்படாதுங்க. அது என்னங்க வாத நோயின்னு கேட்குறீங்களாங்க? கை காலெல்லாம் இழுக்கும், ஒரு பக்கம் கையை இழுத்துரும், காலை இழுத்துரும், அதுக்கு பிறகு தான் வாத நோய். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரவே வராதுங்க. அப்புறம் ஜீரண சக்தி அதிகப்படுத்தி உடலில் வலு ஏற்றுதுங்க. ஜீரண சக்தி அதிகப்படுத்தி உடல் நல்லா இது பண்ணுங்க, வலு ஏற்றி விடுங்க. கொடுக்காப்புளி பூ இருக்கு இல்லைங்களா, பூ காட்டினா இல்லை பல்வலியை இது பண்ணிவிடுங்க, பல்வலியை போக்கக்கூடிய ஈறுகள் பிரச்சனையை சரி செஞ்சுருங்க. அந்த பூவை நல்லா பொறுமையாக பிச்சு நல்லா காய வச்சு தின்னடலாம், இல்லை இப்போ வச்சு அப்படியே திங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, சரி பண்ணிவிடுங்க. தீர்வளிக்கிறது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக திங்கணும். நீங்கள் இப்படியே அதிக தின்னுட்டு அதில் எதுவும் ப்ராப்ளம் வந்தால் நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு 5 பூ 6 பூ திங்கினா ஒன்றும் செய்யாது. நிறையா திங்கும்போது ஒன்றும் செய்யாது, கொஞ்சம் அதாவது ஒரு மாதிரியாக இருக்கும், தொண்டைகள்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தின்னு பார்த்துட்டு அதை இது சொல்கிறோம். நிறையா திங்காமல் ஒரு 4 நாள் தின்னுங்க, பல்லு ஈரெலாம் கொஞ்சம் இதாகிடும். கொடுக்காப்புளி வந்து நீரிழிவு நோய்ங்கிற சர்க்கரை நோய், அதாங்க அந்த மலச்சிக்கலை சரி செஞ்சாலே சர்க்கரை நோய் தீக்கிடுங்க. அதாங்க அந்த மலச்சிக்கலை சரி செஞ்சதுனால அந்த சர்க்கரை நோய் நீக்கிடும். அதான் ஒரு சாதாரண விஷயம் தாங்க. கொடுக்காப்புளியில் வந்து மருத்துவ பயன்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ பயன்கள் இருக்குங்க. ஒன்றா ரெண்டான்னு சொன்னால் குடல் புண்ணு இருக்குங்களா, குடல் புண்ணை ஆற்றக்கூடிய விஷயங்களை இந்த கொடுக்காப்புளி செய்யுதுங்க. நிறையா தின்னுட்டு வந்தா கொடுக்காப்புளியே ஒன்று தின்னு காட்டுங்க அஜய். அதாவது அந்த பழமாக இருக்கிறத ஒன்று என்னது பிச்சு தின்னு காட்டுங்க உங்களுக்கு. இப்போ அப்படியே நீங்கள் போனால் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கிறத ஒன்று ஒன்றா தின்னு காட்டுங்க. அதே பிச்சு திங்கலாம், தின்னுங்க, அது தின்னுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல பழம் தான் தின்னுங்க. எவ்வளோ தூரம் அந்த விஷயங்களை பண்ணுறாரு பாருங்கள், அப்படியே பாருங்கள்.
நல்லா இருக்குது.
சரிங்க, அதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உட்கார வச்சு திங்கணுங்கிறது தான், காட்டணுங்கிறது தான். பாருங்கள் பாருங்கள், அதில் விதை இருக்குது பாருங்கள், அதை பிரித்து காட்டு.
அடுத்தது விதை இருக்குது. விதை கருப்பு கலராக இருக்குது.
விதையை கருப்பு கலராக இருக்குது பாருங்கள், அதை பாருங்கள், காட்டுறாரு பாருங்கள். நல்லா பிரிச்சுருங்க. விதையை கீழே காட்டுங்க ஜெய். ஜெய் அப்படியே கையில் வச்சுங்க.
இந்த
கையில் பாருங்க, இதுதான் விதைங்க. அதோட விதை வந்து பாருங்கள், இப்படி தான் கருப்பு கலரில் இருக்கும். அதில் காயை சேர்த்து பழத்தோட காட்டுங்க ஜி, பழத்தை காட்டுங்க. அது பழம் வந்து வெள்ளையாக இருக்கும். சில இதில் பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும். நல்ல இதாக இருந்ததுன்னா சிகப்பாக இருக்கும். இந்த சிகப்பாக இருக்க காயை எடுத்து காட்டுங்க ஜி. இதை கீழே வச்சுருங்க, மறுபடியும் திங்கலாம். அதை வச்சுருங்க. அந்த இந்த பக்கம் சிகப்பாக இருக்குது பாருங்கள் காய், ரோஸ் கலர்.
ரோஸ் கலராக இருக்குது பாருங்க, நல்லா சொல்கிறேன்.
அதோட கலரை அந்த காயை உடச்சிருங்க ஜி, உடச்சிருங்க, உடச்சிருங்க. அதை பாருங்கள். இப்போ பாருங்கள், இது ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள், காட்டுங்க. ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். அதோட காய் உள்ளார வந்து ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா இல்லைங்களா, ரோஸ் கலரில். இப்படி தாங்க இருக்கும்.
ரோஸ் கலர் இருக்குது.
இதெல்லாம் திங்கிற பதங்க, நல்ல பழங்க இதெல்லாம் பதம். ஏன்னா இது வெடிக்கும் போதே எல்லாம் சுவையான பழங்கிறனால எல்லாம் சாப்பிட்ருங்க. கொஞ்சமாக தின்னு காட்டுவார். இப்போ ஜெய் உங்களுக்காக தின்னு காட்ட சொல்கிறேன், அதை தின்னு சாப்பிட்றேன்.
ஆசனத்தை முடிச்சிடுறேன்.
ஆசனத்தை முடிச்சுட்டோம். ஏன்னா ஆசனம் செய்யும்போது எதுவும் திங்கக்கூடாதுங்கிற கவனமாக இருக்கார் பாருங்க. உங்களுக்கு கடைசியாக ஆசனம் முடிச்சுட்டு உங்களுக்கு உட்காந்துருக்கும் போது நம்ம கருத்து கண்ணாயிரம் பகுதியில் அவர் பார்க்கும்போது அவர் சாப்பிடுவார். அதை கவனிச்சிக்கிட்டே இருக்கேன், நல்லா சாப்பிடுவார். நீங்கள் திங்கலாங்கிறதுக்காக உங்களுக்கு ஆசை செஞ்சு காட்டுறோம். ஏன்னா தின்னாதானே நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. என்னடா இது நமக்கு சொல்கிறாங்க திம்பாங்களோ, இந்த பழத்தை திங்கலாமா அப்படின்னு நீங்கள் உங்கள் மனநிலை வந்துடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறோம். சரி, இந்த கொடுக்காப்புளி வந்து அப்புறம் மேலே என்ன எடையை வந்து கொடுக்காப்புளி வந்து ஓரளவுக்கு எடை இழப்புங்கிறத சொல்ல முடியல, ஒரு சீராக வச்சுருக்கோம். வாழைப்பழம் இதெல்லாம் வந்து பழம் தின்னா உடலுக்கு தேவையான கொழுப்புகளை கரைச்சி அதான விஷயத்தை வச்சுருக்கோம். கொழுப்பெல்லாம் கரைச்சிட்டு அதுக்கான விஷயம் தான். புற்றுநோய், அல்சரு, எலும்புகள் வந்து நல்லா பலப்படும், கல்லீரல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், கல்லீரல்லாம் பலப்படுத்தக்கூடிய விஷயங்களை உடையும்.
கொடுக்காய் வந்து கொடுக்காய், கொடுக்காய் புள்ளி, கொடுக்காய்ன்னு சொல்லுவோம், இல்லை கொடுக்காய் புள்ளின்னு சொல்லுவோம். சுரட்டிக்காய், கோணக்காய் என்றெல்லாம் இதுக்கு பெயர் உண்டு. அதாவது கிராமத்தில் பார்த்திங்கன்னா கொடுக்காய் புள்ளின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து சுரட்டிக்காய், எங்கள் ஏரியாவிலாம் சுரட்டிக்காயின்னு சொல்லுவோம், இல்லை கோணக்காயின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுருட்டி சுருட்டி இருக்கும், காட்டும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுருட்டி சுருட்டி இருக்கும் அந்த காய், அதெல்லாம் கோணக்காயின்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் இதை வந்து 4-5 விதமாக அதை பேர் அழைச்சிருவோம். பார்த்துங்க. கொடுக்காப்புளியில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க, சொல்லிகிட்டே போகலாம். கொடுக்காப்புளியை வந்து முடியை வந்து இதெல்லாம் சாப்பிட்டு வந்தோன்னா முடியை வந்து சரியாக இது பண்ணிவிடுங்க, கருப்பாக்கி விட்ரும். நல்லா நல்லா சத்தான கருப்பாக்கி விட்ரும். அதாவது இந்த பழத்தோட சுவை பார்த்திங்கன்னா தின்னு பார்த்துட்டு அவர் சொல்ல சொல்கிறேன், அவ்வளோ சுவை இருக்குங்க. அதாவது என்ன விஷயம்னா, பச்சையாக தின்னுட்டுனா தொண்டையை அப்படியே அடைக்கிற மாதிரி இருக்கும், மின்னி அடைக்க சொல்லுவாங்கள்ல, தொண்டையை அடைக்கும், தண்ணி உடனே குடிக்கிற மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு இது இருக்கும். தொண்டையில் ஒரு கரகரப்பு இருக்கும். அதாவது அரைக்காயாக தின்னுட்டிங்கன்னா, பழுத்து தின்னிங்கன்னா ஒரு தோற்பு தன்மையோட இனிப்பு சேர்ந்துருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். இதாங்க இந்த கொடுக்காப்புளியை சொல்லணுன்னா உடம்பு வந்து பலமாக வச்சுருக்கோம், சரிங்களா? கொடுக்காய் மேலே நல்லா பலமாக இருக்கும், ஒன்றும் எந்த வித பிரச்சனையும் வராது கொடுக்காய் புளியை சாப்பிட்றதுனால. நல்லா சிறந்த பழம், நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு காயும் காட்டிடும். இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆனிச்சுன்னா இது நல்லா ரோஸ் கலரில் கிடைக்கும். இந்த பழத்தை வந்து ரோஸ் கலரில் கிடைக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த பழம் வந்து அவ்வளோ சிறப்பான விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்களை பண்ணும், சரிங்களா? நல்லா சிறந்த இது. நீங்கள் மட்டும் சாப்பிடாம மற்றவங்களும் காட்டியிருக்கோம், தெளிவாக மரத்தை காட்டியிருக்கோம், காயை காட்டியிருக்கோம், அந்த பழத்தை காட்டியிருக்கோம் எப்படி இருக்குங்கிறத. சரி, ரைட்டு. இப்போ ஆசனத்துக்கு ரெண்டாவது முறை வந்து ஆசனத்துக்கு போகிறாரு ஆர்ஜே அவர்கள். வந்து ஆர்ஜே வந்து அவரோட சிறப்பான அந்த ஆசனத்தை உங்களால் செஞ்சு காட்டுவாங்க. அந்த ஆசனத்தோட பலன்களை மறுபடியும் இந்த ஆசனம் செஞ்சுட்டு அப்புறம் மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு அதோட இது செஞ்சுட பலன் சொல்லுவார். இதோட ஆசன பெயர் வந்து ஏகபாத குண்டலி ஆசனம். இந்த ஆசனம் வந்து உங்களுக்காக செஞ்சு காட்டுறது வந்து ஏகபாத குண்டலி ஆசனம். இப்போ அதை பற்றி செஞ்சு காட்டுவார், பாருங்க. இப்போ கவனிங்க, நல்லா கவனித்து பாருங்கள். கரெக்டாக காலை வந்து ஒரு பக்கம் நீட்டியிருப்பார், கவனிச்சிங்கன்னா தெரியும். ஒரு கால் நேராகவும் இன்னொரு கால் நீட்டியிருப்பார், கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். இது ஏகபாத குண்டலி ஆசனம். இப்போ கவனிங்க ஆர்ஜே அவர்கள் குரலில்.
ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களில் இன்று கொடுக்காப்புளி பழத்தை பற்றி பார்த்து நேரடியாக தெரிஞ்சுக்கிட்டோம். காய், அதோட பூ, பழம் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட நன்மைகளையும் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது ஏகபாத குண்டலி ஆசனம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். ஏகபாத குண்டலி ஆசனம் இரண்டாவது சுற்று செய்து முடித்த பிறகு ஏகபாத குண்டலி ஆசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது உடல் ஒழுக்க பயிற்சிகள் செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு ஆசனத்தை செய்து காமிக்க இருக்கிறோம். 1 2 3 4 5. இப்போ கால்கள் 1 2 3 4 5.
இரண்டு கையிலையும் இப்படி வைத்துக்கொண்டு நல்லா அடிவயிற்றில் இப்படி பேலன்ஸ் பண்ணி ரெண்டு காலையும் இப்படி தூக்கிட்டு ஒரு காலை இந்த பக்கம்.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10. நன்றி ஆர்ஜி அவர்களே. போதும். எண்ணிக்கை குறைவாக இருக்குன்னா என்ன காரணம்னா, தொடர்ந்து செய்கிறோம்னா கொஞ்சம் பலகீனம் அடைஞ்சிருவான். ஏன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதனால் அவங்களுக்கு அவர் தான் அதை பேசணும். அவர் ஏன்னா அதை பற்றியான விஷயங்களை பேச வேண்டிய இருக்கிறதுனால இப்போ ஒருத்தன் நான் பேசுகிறேன் அதை பற்றி சொல்கிறேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அவர் பேசுங்கிறதுனால கொஞ்சம் விரைவாக நிறுத்திக்கிட்டோம். சரி, நன்றி ஆர்ஜே. கண்களை மூச்சு தியானம்.
ஏகபாத குண்டலி ஆசனம் 2 சுற்றுகள் செய்து முடித்து விட்டோம். இப்பொழுது ஏகபாத குண்டலி ஆசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதற்கு முன்னால் நாங்கள் வந்து உங்களுக்கு எளிமையான ஆசனம் வந்து இது கொஞ்சம் கடினமான ஆசனம், எளிமையான ஆசனம் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்து எல்லோரும் செய்து பலன் பெறுங்கள். இப்போ நம்ம வந்து ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்சா மட்டும் போதாது, அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம இருக்கணும். அதுக்கெல்லாம் இந்த யோகா வந்து மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்றன. நண்பர்களுக்கு சொல்லுங்கள், உறவினர்களுக்கு சொல்லுங்கள், சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் தொடர்ந்து ஆசன பயிற்சிலாம் கொடுங்க. அப்போ தான் அவங்க வந்து கல்வியில் சிறந்து விளங்க முடியும். எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அந்த துறையில் அவங்களால சிறந்து விளங்க முடியும். அதுக்கெல்லாம் வந்து இந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆசனம் மிகவும் முக்கியமாக இருக்குது. அதனால் நாங்கள் அளிக்கக்கூடிய ஆசனத்தை தொடர்ந்து பார்த்து செய்து பலன் பெறுங்கள். பாக்கி எல்லாருக்குமே இந்த ஆசனத்தை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இப்பொழுது ஏகபாத குண்டலி ஆசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மலச்சிக்கல் தீர்க்கப்படுகின்றன. கைகள் கால்கள் அனைத்தும் பலன் பெறுகின்றன. முதுகுத்தண்டு பலன் பெறுகின்றன. அடிவயிறு, மேல்வயிறு மற்றும் கல்லீரல் கணையம் ஆகியவை அழுத்தம் கொடுப்பதனால் அனைத்து உறுப்புகளும் பலன் பெறுகின்றன. நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, நரம்புலாம் சுருட்டெல்லாம் இருக்குமா, அந்த பிரச்சனைலாம் இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தால் நல்லா பலனடைகின்றன. நல்லா இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து தான் முதுகு தண்டு நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்குதா, அதனால் நல்லா நேராக நடக்கிறதுக்கு இது அந்த ஆசனம் நல்லா உதவியாக இருக்குது. எப்படின்னா சில பேர்லாம் அப்படி குனிஞ்சு இப்படி நடப்பாங்க, அதுமாரிலாம் இல்லாமல் நல்லா நேராக ஸ்ட்ரைட்டாக இயற்கையாகவே நல்லா ஸ்ட்ரைட்டாக நடக்க ஒரு ஆர்மி மேன் எப்படி நடப்பாங்க அதுமாரி பொசிஷன் வந்துடும். இந்த ஆசனம்லாம் தொடர்ந்து செய்து வந்தோம்னா. ஏகபாத குண்டலி ஆசனம் 2 சுற்றுகள் செய்து முடித்து விட்டோம். பலன்களையும் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் கருத்து கண்ணாயிரம் அதை பற்றி தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். மற்றும் இந்த கொடுக்காப்புளி பழம் எப்படி சாப்பிடலான்ட்டு உங்களிடம் சாப்பிட்டு காமிக்க இருக்கிறோம். ஆல்ரெடி ஏற்கனவே இந்த தோலெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இந்த பழம் மட்டும் தான் வச்சுருக்கோம். சாதாரணமாக சாப்பிட்லாம்.
இந்த பழம் வந்து இனிப்பு சுவை லைட்டாக இருக்குது. லைட்டாக இனிப்பு சுவையோட தோற்பு லைட்டாக இருக்குது. இது வந்து காயெல்லாம் சாப்பிட்டோம்னா தொண்டையெல்லாம் அடைச்சிக்கும். அதுமாதிரிலாம் சாப்பிடாம பழமாக சாப்பிடுங்க. நல்லா மென்று சாப்பிட்ணும். இது வந்து மற்ற பழமெல்லாம் டக்குன்னு சாப்பிட்டுட்டு முழுங்கிலாம் கூடாது. ஏன்னா இது வந்து தொண்டை பகுதியை அடைச்சிக்கும். அதனால் நல்லா மென்று உமிழ்நீரோடு சாப்பிட்ணும். சாப்பிட்டோம்னா இப்போ ஆசிரியர் அவர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் இந்த பழத்தில் கிடைக்கப்பெறலாம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் கருத்து கண்ணாயிரம்
நன்றி ஆர்ஜே,
இறுதி தொகுப்புக்கு வந்துவிட்டோம்.
நன்றி நன்றி ஆர்ஜே. இப்போது எவ்வளோ விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துருக்கோன்னா அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன். மக்களுக்காக புரிந்துணர்வை அழகாக கொண்டு போய் சேர்க்குறோம். எதுக்காக இதெல்லாம் சேர்க்குறோம்? நீங்கள் நன்மை அடையணும், நாங்கள் அதுலேருந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்த்தோம் அப்படிங்கிற மக்கள் மனநிலையில் நாங்களும் சிறந்து விளங்கணுங்கிறதா, மக்களோட மக்களாக நாங்களும் சிறந்து விளங்குறதா இவ்வளோ தூரம் போராடி உங்களுக்கு இந்த ஆசனங்களை கொண்டு போய் சேர்க்குறோம். இப்போ இந்த கொடுக்காப்பள்ளி ஒரு மரம், காய், பூ, இலை அத்தனையும் காட்டியிருக்கோம். சரிங்களா? ஒரு பிஞ்சு வரைக்கும் காட்டியிருக்கோம். பிஞ்சு முத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லை, அரை வேக்காடு முழு வேக்காடு எல்லாத்தையும் காட்டிட்டோம். உங்களுக்கு பூவை காட்டிட்டோம், தின்னு காட்டிட்டோம், பழத்தை பற்றி காட்டிட்டோம். இவ்வளோ விஷயங்களை தெளிவாக செஞ்சிட்டோம். எதுக்காகனா உங்களோட இது. சரி, இந்த குண்டலி ஆசனம் சொன்னீங்களா, ஏக பாத குண்டலி ஆசனம் சொன்னாங்கல்ல, ஏகம்னா ஒன்று, ஒன்றாக நிற்கிறது. குண்டலி, அதாவது குண்டலினா அந்த அடிப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா கட்டுப்படுத்துகிற அந்த இடத்து மேலே நினைவாற்றலை வச்சு செய்யக்கூடிய விஷயம். நிறைய விஷயங்கள் சொல்லலாம். குண்டலியை வந்து தியானத்துக்கான விஷயம், அதோட சேர்த்தது தான் இந்த குண்டலி ஆசனம். இப்போ அந்த காலுனா ஒரு கால் நேராகவும் இன்னொரு கால் நல்லா வளைஞ்சு நேராக எல் மாரி திருப்பலாம். அது சின்ன குழந்தைகளுக்கு வந்துடும். ஒரு காலை நேராகவும் இன்னொரு காலை நல்லா எல் மாரி திருப்புறதும். இதான் ஏகபாத குண்டலி ஆசனம் சொல்லி படுறோம். ஏகம்னா ஒன்று, பாதம்னா கால்கள், கால் இருக்குங்களா அதான் கால், அதை ஏக பாத குண்டலி. குண்டலினா அந்த ஒரு பக்கம் விரிக்கும் போது அந்த வயிறு இருக்கு இல்லையா, வயிறில் உள்ள பகுதியெல்லாம் அனைத்து பகுதியும் வேலை செய்யும். அதாவது ராஜ உறுப்புகள்னு சொல்லுவோம். வயிறு தான் ராஜ உறுப்புகள். ஏன்னா ராஜ உறுப்புகள்னால உடம்பு ஃபுல்லாக உள்ள உறுப்புகளை வேலை செய்யக்கூடிய விஷயங்களை இந்த ஆற்றல் செய்யணும். இந்த ஆற்றலாம் அந்த விஷயங்கள் செய்யுது. ஏகபாத குண்டலி அப்படின்னா குண்டலினா ஒரு மச்ச நடு சென்டரில் உள்ள பகுதியை வேலை செய்யக்கூடிய விஷயங்களை தூண்டுது. அதனால் ஏகபாத குண்டலி ஆசனம். இதில் பலன்கள் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் செய்யுது. இளமையாக உள்ள அனைத்து பேரும் செஞ்சிங்கன்னா நினைவாற்றல் அதிகப்படுத்தும், தியான நிலைக்கு கொண்டு போய் சேர்த்துடலாம். வயிறில் உள்ள பகுதியிலலாம் அதை நல்லா அமுக்கப்பட்டு அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்யணும். வயிறு சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகள், கல்லீரல், மண்ணீரல், கணையம் அத்தனையும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதயம் நன்றாக வலுப்பெற்றுடும். இதயத்தினால மார்பகம் நல்லா விரிவடையும். கை கால்கள் நல்லா வலுப்பெறுகிறது. இவ்வளோ விஷயம் செய்யுது. ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஆசனம் செய்யும்போது அனைவரும் செஞ்சிட முடியாது. எடுத்த உடனே இந்த ஆசனங்கள்லாம் எல்லாரும் செய்யும். ஆர்ஜி அவர்களாட்டம் ஒரு ஆசனத்தை செஞ்சு காட்டுறதுக்கு ஆட்களே இருக்க முடியாதுன்னு தான் எனக்கு தோணும். ஏன்னா அவ்வளோ அதான் ஒரு வந்து ரோபோட்டிக் அவர் ரோபோட்டிக்குன்னு சொல்லுவோம் அவரை, புரியுதா இல்லைங்களா? ஒரு கம்ப்யூட்டர் மனிதர் அவர். அப்படியே செயல்பாடை வந்து டிக் 1 2 1 2 அப்படின்னா அதில் சொல்லுவாங்க 0 1 அப்படின்னா 0 அப்படின்னா 0வில் ஆரம்பித்து 1ல் டக்குன்னு நிறுத்துவார், 2லனா 2ல் போய் நிறுத்துவார். அந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடியவர் தான் ஆர்ஜே அவர்கள். சிறப்பாக அந்த ஆசனத்தை செஞ்சு காட்டியிருக்காரு. ஆனால் மனநிலையோடு செஞ்சு காட்டுறாரு. ஆத்ம திருப்தியோடு அவரோட வேலை பளுகளெல்லாம் விட்டுட்டு அவரோட சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக பணியாற்றுறதுல மிகவும் சிறந்த மனிதர். அவரை பாராட்டக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடியவர் அவர். JK கோதண்டராமனும் அந்த விஷயங்களை செய்து காட்டிகிட்டு இருக்காரு. மகதியும் அதில் எஃபெக்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளால் முடிஞ்சதை பின்னாடி பக்கமாக இருந்து உங்களுக்கு வீடியோ தான் எடுக்க முடியுது. அதெல்லாம் எடுத்து உங்களுக்காக செஞ்சு காட்ட முடியுது எங்களால். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அடைகிறோம். சரி, தினமும் ஒரு கருத்து கண்ணாயிரம் பகுதியை பார்த்துட்ருக்கோம். ஏன் அந்த கருத்து கண்ணாயிரம் பகுதி அப்படின்னா, கருத்தாக 4 விஷயத்தை சொல்லிவிடுவோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட விஷயம். நம்ம ஒரே விஷயத்தை சொல்லிட்டு விட்டுட்டா நமக்காக ஒரு 2 பேர் இருப்பாங்களே, 2 பேர் இந்த கருத்து கண்ணாயிரத்தை என்ன சொல்கிறாங்கன்ட்டு. அதனால தான் கருத்து கண்ணாயிரம் பகுதியை கடைசியாக வச்சுருக்கோம். நம்ம கருத்தை ஒரு 4 விஷயத்தை சொல்லி முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கோம். அந்த கருத்து கண்ணாயிரத்தை என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருவோம். கருத்து கண்ணாயிரம், புளியும் மிளகாயும். என்னடா இது, புளியை பயன்படுத்தக்கூடாது, மிளகாயை பயன்படுத்தக்கூடாது, அதாங்க சொல்ல வரோம். புளியும் மிளகாயை பற்றி தாங்க சொல்ல வரோம். என்ன அந்த புளி மிளகாயில் இருக்குது? தமிழர்கள் வந்து ஆதி காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கருப்பு மிளகாய் தானுங்க நம்ம பயன்படுத்தியிருந்தோம். புளிப்பு சுவைக்கு எலுமிச்சை பழத்தை பயன்படுத்தினோங்க. அது என்னங்க கருப்பு மிளகாய்? அதாங்க அது. இதை தாங்க சொல்ல வரோம், கருப்பு மிளகாய்னா என்னென்னு. உலக நாளில் முதல் முதல் மிளகாயை கண்டறிந்தது, பயிர் செய்து பழகிடது சிலியா என்ற நாடு தாங்க பழைய இது பண்ணியிருக்கு. அது 7 நாள்களில் வந்து மிளகாய் இதை வந்து அந்நாட்டிலிருந்து இறக்குமதி செய்து அந்தந்த நாட்டில் பயன்படுத்தி வந்தாங்க. அதை இப்போ அவங்கவுங்க பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க. சிலியா தான் சில்லி, சிலியா கண்டுபிடிச்சதுனால சில்லி என்று மிளகாய் பெயர் வைத்தார்களுங்க. மிளகாய் தன்மை வந்து காரத்தன்மை வயிற்றுப்பகுதியின் நுண்ணிய உறுப்புகளை அரிக்கிறதுங்க. அல்சர் என்ற வயிற்றுப்புண் உருவாகிறதுங்க. காரத்திற்கு மிளகாய் பதிலாக மிளகாய் பயன்படுத்தலாம். மிளகாய் அதாவது மிளகாய்க்கு பதில் வந்து மிளகாய் பயன்படுத்தலாம். அதாங்க கருப்பு மிளகாய்ன்னு சொன்னோம். கருப்பு மிளகாய்ன்னு சொல்கிறது அதை தாங்க சொன்னோம். கருப்பு மிளகாய்னா என்ன சார் ஆர்ஜே அவர்களே?
மிளகு.
மிளகு. ஆர்ஜேவுக்கு நல்லா தெரியும் அந்த விஷயங்கள் எல்லாமே. அதெல்லாம் இயற்கை மருத்துவ சங்கத்தை சார்ந்துருந்தா. புளிப்புனாலேங்க நம்ம புளிப்பு வந்து புளியம்பழத்தை சொல்லுவோம், ஆனால் தினம் தினம் பயன்படுத்துகிறோம். அதை விட எலுமிச்சை வந்து புளிப்புக்காக பயன்படுத்த தான் மிகவும் சிறந்தது, மிகவும் சிறந்த விஷயங்களை செய்யக்கூடியதுங்க. இதுதாங்க இன்றைக்கி உள்ள விஷயம். சமையலுக்கு பயன்படுத்தும் புளியானது உடலில் உஷ்ணத்தை ஏற்படுத்துங்க, ரத்தத்தை நீராக்க செய்கிறதுங்க. ஆனால் உண்ணு இருக்கின்ற வைட்டமின்கள் தாது உப்பு வீரியத்தை குறைக்குதுங்க, ரத்தம் மாசுபடுகிறது. அதனால் எனவே புளியை சமையலுக்கு பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதற்கு மாற்றாக எலுமிச்சை பழத்தை பயன்படுத்தலாம். யாருங்க சொன்னால் கேட்பாங்க? யார்ஜே நம்ம எலுமிச்சை பழத்தை பயன்படுத்துங்கன்னு சொன்னால் கேட்பாங்களா?
யாரும் கேட்கறதில்ல, எல்லாம் புளி தான்.
கேட்கறதில்ல. புளி தான் அடித்தமா கரைச்சமா ஊற்றுனமான்னு இருக்கான். இதெல்லாம் போய் அரிஞ்சு அதில் 2 சொட்டை போட்டு நான் எதை அளவு பார்த்தேன், தினமும் பார்த்தா 4 குழ நான் ஒரு கையளவு புளி எடுத்தேங்க போட்டேங்க செஞ்சவங்கன்னு இருப்பாங்க. ஆனாலும் பயன்படுத்தி பாருங்கள். எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி அதை செஞ்சு பாருங்கள். அதாவது அதோட சுவையே தனியாக இருக்குங்க. எலுமிச்சம்பழத்தில் உள்ள சுவை வந்து அதில் அப்படியே கிடைக்கும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். குழம்புகள் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கோங்க, அதனால் சொல்கிறோங்க. எலுமிச்சம்பழத்தில் சுவை உள்ள குழம்புகளை வைத்து சாப்பிட்டு பார்த்துருக்கோம். அதாவது செய்யும்போது விஷயங்களை வந்து ஒன்று உணர்ந்து பார்த்து செஞ்சு பாருங்கள், அது என்னத்துக்காக சொல்கிறோம் அப்படின்னு. அதுமாரி மிளகாய் வந்து மிளகாய் பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் ஜீரகத்தை பயன்படுத்தி ஜீரகத்தூள்களை பயன்படுத்தி பாருங்கள். அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. நன்மைகள் உள்ளது மட்டும்தாங்க சொல்கிறோம். எடுத்து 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 உங்களுக்கு அழகாக சொல்லிக்கிட்டே இருக்கும். அருமையாக, அன்பாக, ஆதரவாக உங்களுக்கு எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பேராதரோட நாங்கள் அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன் என்னடா இது அப்படிங்கிற இல்லாமல் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம் அந்த விஷயங்களை. மிகவும் சிறந்த ஆசனங்களையும் கொண்டு போய் சேர்க்குறோம். மிகவும் சிறந்தது. இப்போ நம்ம கார மிளகாய்னா என்ன சொல்லுவோம்? மிளகு.
மிளகு, கருப்பு கருப்பு மிளகாய்,
அப்புறம் புளி அப்படின்னாலே நம்ம இதில் என்ன சொல்லணும்? இயற்கை மருத்துவத்தில் புளினால என்ன சொல்லுவோம்?
எலுமிச்சை சாறு.
எலுமிச்சை சாறு தான் புளின்னு சொல்லுவோம். எங்கள்கிட்ட வந்தீங்கனாலே ஆடுதுறை இயற்கை மருத்துவ வந்தாலே அவங்களுக்கு வரவேற்புல பார்த்திங்கன்னா எலுமிச்சை புளி சாறு தான் அதிகமாக தருவோம். சாறை வந்து அதாவது ஒரு டம்ளர் இருக்குன்னா அதை 10 டம்ளர் அளவுக்கு தண்ணியை கலந்து அதில் சர்க்கரை இனிப்பிற்காக நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி உங்களுக்கு பானகமாக தருவோம். அப்புறம் இப்போ 7 நாள் முகாம் நடத்த போகிறோம். அதுக்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கான நாட்களை அதை அறிவிப்போம். அதையும் பார்த்துங்க. அதற்கான விஷயத்தை செஞ்சு காட்டி அந்த வந்து அனைவரும் கலந்துங்க. அது வந்து பணம் கட்டி செய்யக்கூடிய 7 நாள் முகாம். உங்களோட ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளை இந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவங்களை நடத்தக்கூடிய இந்த முகாமுக்கு வந்தீங்கன்னா உங்கள் உடலை வந்து புத்துணர்வாகவும் ஒரு வருஷம் சாப்பிட்ட தீய பழக்க வழக்கங்களை அந்த 7 நாள் முகாமில் கரைச்சி உங்களோட உடலை எடையை கரைச்சி உடலில் உள்ள கழிவுகளை நீக்கி உங்களை சுத்தம் செய்து செய்யக்கூடிய ஆசன பகுதியாக 7 நாட்கள் உங்களுக்காக செய்து காட்ட இருக்கிறோம். கவனமாக வந்து பாருங்கள். அது வந்து சோலையில் நிறைய பயிற்சிகள் செய்யணும். அதில் எங்களை அந்த பயிற்சியில் எங்களை பார்க்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா எங்களோட முகங்களை பார்க்கலாம், ஆர்ஜே முகம் பார்க்கலாம், மற்றவங்களோட முகத்தை பார்க்கலாம். நீங்கள் இந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்துக்கு வந்தீங்கன்னா எங்களை கண்டிப்பாக பார்க்கலாம். நேரடியாக எங்களோட அனுபவத்தை கற்றுக்கலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம். வாங்க. ரைட்டு. தினமும் இந்த மஹதிஸ்ரீ தினமும் யோகா காலை 5:30 மணிக்கு வெளில வருது. நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் நண்பர், உற்றார், உறவினர், சொந்தக்காரங்க அனைத்தருக்கும் சொல்லுங்கள். இதை தான் தினமும் சொல்கிறோம், மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். மற்றவங்களும் இந்த உலகளாவிய நாடுகளுக்கு இந்த ஆசனங்களாலே தமிழ்நாட்டில் தாங்க அதிக ஆசனங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. முனிவர்கள், கோரக்கர்கள் இவர் பெரிய விஷயங்களை முனிவர்களை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அதை உலகளாவிய நாங்கள் கொண்டு போய் சேர்க்கறது எங்களால் முடிஞ்ச முயற்சி செய்கிறோம். அதை அதுக்கு ஒத்துழைப்பு வந்து ஆடுதுறை இயற்கை மருத்துவம் தந்திருக்காங்க. அந்த சோலையில் வந்து எங்களுக்கான முழு நேரமாக நாங்கள் அந்த சோலையில் வந்து எங்களுக்கு இந்த படங்கள் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் செய்து உங்களுக்கு சோலையில் கிடைக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் அனைத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து அந்த ஒவ்வொரு இப்போ ஒரு செடி இருக்குன்னா அந்த செடி இருக்குது அப்படின்னா அந்த செடியை பற்றி உங்களுக்கு தெளிவாக காட்டுறதுக்கான விஷயம் அதை ஒவ்வொன்றா சொல்லி அதோட பலன்களை சொல்கிறதுக்கு தெளிவாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு செடி இருக்குது, இந்த செடி எதுக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கு ரெடியாக இருக்கும். காலங்கள் கழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவோம். பார்த்து நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க, தினமும் பார்த்து மகிழ்ந்த மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நாளை ஒரு ஆசனத்துடன் மீண்டும் சந்திப்போம். மஹதிஸ்ரீ தினம்ஒருயோகா. நன்றி, வணக்கம்.